நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் செவரொட்டி, ஆனா கிடைச்சதெல்லாம் கேப்பரொட்டி. நாங்க கேட்டதெல்லாம் செவரொட்டி, ஆனா கிடைச்சதெல்லாம் கேப்பரொட்டி. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. பொம்பளையாளு கூட்டம் தான் அதிகமா இருக்கு.
ரொம்ப வலிக்குதா? மெதுவா சொல்றா
மிஸ்டர் அண்டாத்தூர் மண்டை, அப்போ அதை வாங்கிட்டு வாங்க போ.
சொல்றா சொல்றா.
உரிமையாளர் Rajeswari, Rithiks catering, Thondi main road, Kollangudi. அன்பு உறவு சார்பாக நூற்றி ஒன்று. கேட்ரிங் வச்சுக்கிட்டு நூற்றி ஒரு ரூபா. ராஸ்கல். இரு பாயாசத்தில் அப்பளப்பம் நொறுக்கி போடுறேன். நல்லா ஐநூறுரூவா சட்டை எடுத்து பாக்கெட்டில் போடும்.
அவனை காலையில காட்டினேன், கண்ட துணமை வெட்டிடுவேன் அவனை.
எங்க அப்பா
சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா
என்ன சொன்ன?
சொல்லுப்பா சொல்லுப்பாண்ணே.
கடுகு ரெண்டு ரூபாய்க்கு, உப்பு சோப்பு ஏழு, கோல்டு வின்னர் ஒரு கேனு.
வேற மத்த மத்த என்ன
ஏன்டா நீ மளிகை கடையா? ஐயா இப்போதான் கூட்டம் சுருங்கிருச்சு ஐயா, அங்கே போய் உட்காருங்கய்யா ப்ளீஸ் ப்ரோ. அண்ணே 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 என்னடா சிவகங்கை பிரச்சனை கள்ளப்பருப்பு விற்கிற மாதிரி ஆகி போச்சு என் பொழப்பு. அங்கே போய் உட்காருங்கண்ணே. எங்க அப்பா பேரு நம்பிராஜன். இதுக்கு எதுக்குடா மியூசிக் போட்ட?
அதான் திடீர்னு மூன்று
எங்க அப்பா தலையில இடி விழுகுன்னு நினைக்கிறியா? எங்க அம்மா
சொல்றாங்க அம்மா. சொல்றா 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 சொல்றா.
அம்மா அம்மா அரபிக்கடலோர அம்மா ஹொம்மா ஹொம்மா. காசு யார்கிட்ட வாங்குவேன்?
அண்ணே மன்னிச்சுக்கண்ணே.
ஹொம்மா சொல்றேன் எங்க ஆத்தாவே.
இல்லை ப்ரோ, ஃப்ளோவில் வந்துருச்சு ப்ரோ.
ஏண்டா வரிக்கு ரொட்டி முண்டை.
சரிடா
எங்க ஆத்தா ஏழு பிள்ளைய பார்த்தா.
அடம் போத்தா வேற வேலை இல்லையாடா.
அந்த காலத்துல நூறு நாள் வேலை இல்லை, எங்க ஆத்தா தான் நூறு நாள் வேலை.
என்ன அப்பனா அப்பா எனி டைம் டொங்காஸ் போட்டுட்டே போறானே.
ஏழை
தம்பி சாப்பிடாத அப்பா.
சாப்பாடெல்லாம் கவட்டுக்குள்ள எங்கேயாவே என் குடும்பத்தை நக்கல் பண்றியாடா? ஏழு பிள்ளைய பார்த்தாருங்க அப்பா. ஏழு பிள்ளை நம்பர் போட்டு தான் கூப்பிட்டாரு.
எப்படி?
ஒன்னாம் நம்பர் குளிடா, ரெண்டாம் நம்பர் சாப்பிட்றா, மூணாம் நம்பர் பள்ளிக்கூடம் போறாங்க. ஆனா எங்க ஆத்தா அந்த பாரிஜாத ரோஜா
எட்டாம் நம்பருக்கு அடி போட்டாரா? கரெக்டு தானே?
ஏழு பிள்ளையும் ஆம்பளை பிள்ளை. எங்க அப்பா ஏந்தாத இதே கிடையாது. எதுன்னு கேளு, யோசிச்சு சொல்றேன்.
எதுன்னு
எங்க அப்பா மண்டி ஓட்டார்.
வண்டி ஓட்ட முடியும். அப்பா என்னடா பண்ணுவாரு?
ஏப்பா டொங்காசுக்கா?
தம்பி உன் வாய்ஸ்ல பேசாத, இப்படி ஒரு வாய்ஸ் ஆடா. என்ன தம்பி எப்பா சொல்லுப்பா பேசாம.
ஓயே.
ஏழு பிள்ளையை பத்தவனை மயங்க பூரா சொல்லுபடி கேட்காம மோந்து வச்ச தண்ணியை எத்தி விட்டு போறேன் அவன் மயங்க.
அதுக்காக தான் உங்க அப்பா மண்டி போட்டிருக்கேன்.
எட்டாவது ஒரு பொம்பளை பிள்ளையை பெற்று ஆத்தா வாசல தீச்சட்டி எடுத்து விளையாடக்கூட ஒரு பொம்பளை பிள்ளை வேணும்.
மண்டி போட்டாரு.
தம்பி நீ பேசாத, மரியாதை போறதுனால ஒத்த ரூபா தரமாட்டேன் நான் உனக்கு.
ஓயே.
ஜோசியர் சொன்னார் நேற்று சிவமாரி, என்ன நீ பேர் வாங்கினாலும் வலது பக்கம் சனியே இருப்பாங்க. இந்த ரெண்டு சனி ஏமே காலே தூரே ரெண்டு பேர்த்த காணா சாணி விட போயிட்டாங்க. எட்டாவது பிள்ளைக்காக எங்க அப்பா கடும் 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 தவம் புரிந்தார்.
நல்ல விஷயம் தானே.
ஆனா எங்க அம்மா சொன்னுச்சு, இதுக்கு மேல என் கர்ப்பப்பையில இடம் இல்லை, வேணும்னா ஒரு கேரி பை தர்றேன், ஏதாவது பண்ணிட்டு போறாரு.
என்னண்ணே சொன்னுச்சு? கேரி பையில் அப்பா எப்படிண்ணே பண்ணுவார்?
அதையும் முயற்சி பண்ணேன், ஓட்டையா இருந்தனால விட்டுட்டு போயிட்டேன். ஆனா
அண்ணே என்ன அழுகுற?
கிழக்கு நாடு மேநாடு எந்த நாட்டுக்கு போனாலும் எனக்கு ஒரு பொம்பளை கிடைக்கல ப்ரோ.
என்ன அப்பா கேரி பை எடுத்ததுனாலயா?
பொண்ணு கிடைக்கலடா பேப்பைய மேனே.
பொண்ணு கிடைக்கலையா அண்ணே?
உங்க ஊர்ல எதுவும் ஓடாத பழைய பேன் ரிப்பேர் எதுவும் இருக்கா? ரெண்டு உள்ள தாயா இருந்தாலும் பரவாயில்ல ப்ரோ, ப்ளீஸ்.
அண்ணே இல்லைண்ணே, உங்க நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா பழகிட்டா.
என்கிட்ட மூக்கு சத்தியாக போட்டுக்க. இந்த டைலாக் இங்கே வந்து தானே பேச சொன்னேன். எந்திரிக்க முடியல முண்டை, சேறு சிவுண்டு முடிய கவிருச்சு. இந்த தண்டி இங்கே வாரு டேலே, என்னடா மூட்டம் போட்டு மூட்டத்தை சாய்க்கிற மாதிரி வர்ற? என்ன ப்ரோ உங்கள் ஊரில் எதுவும் செகண்ட் ஹேண்டில் இருக்கா?
இல்லைண்ணே சொல்றேன்டா இருடா.
மைலேஜ் எவ்வளோ கொடுக்கும்?
நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா பழகிட்டா. இருந்தாலும் எங்க சித்தப்பா பொண்ணு ஒன்று இருக்குண்ணே. அது ஆமா,
சித்தப்பா ஊ இல்லை ஊ சித்தப்பா
என் சித்தப்பா பொண்ணுதான்.
ஆளு எப்படி இருப்பாங்க,
அப்பாட அழகா இருப்பாங்க.
எங்கே படிக்கிறாங்க?
அமெரிக்காவில் படிச்சுட்டு வந்திருக்கு. பேரு சோனா.
மச்சான் திருமாடு, மச்சான் திருமா மச்சான் உங்க தங்கச்சியை எனக்கு நீங்க ஆஃப் டே லீவ் மாமா வேலை பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நானும் போடா
மச்சான் அடுத்த வருஷம் உன் தங்கச்சி ரெட்டை பிள்ளை பிறந்து நான் ஆத்தா வாசலை தூக்கிட்டு வரும்போது நீ சேச்சிக்கு வாங்கி தருவியா மச்சான்? சேச்சிக்கு பதிலாக நீனே குடிச்சுக்க மச்சான்.
மச்சான், நீங்க ரெண்டு பேரும் புள்ள பத்து இந்த மாமே நெஞ்சில போட்டு இந்த ஆத்தா கோயில் வாசல்ல தீச்சட்டியெல்லாம் எடுக்கணும் மச்சான்.
முத ஓன் சட்டி எடு முண்டை,
சொல்றத கேளு, கிழுக்க வாங்கி கொடுத்து என் மருமக பிள்ளைய கொஞ்சமே மச்சான், மார்லையும் தோல்லையும் போட்டு கொஞ்சுவேன்.
முத வேலை இடம் இருக்கான்னு வர்ற போடா முண்டை. அஜய் அவன் தங்கச்சியை கூட்டு வாங்க.
அத்த மகளே பாப்போம், நீ அடிக்காதடி டோப்பு. மாடாவை தோட்டாங்களா? என்னடா அது நீர்ப்பாறை வரைக்கும் வர்ற? அடே அடே அடே,
மச்சான் மச்சு
வருங்கால என் ட்ரில்லு மிஷின் வந்துட்டாளா?
சோனா சோனா வந்துட்டா.
சோனா சோனா இவ அங்கம் தங்கம் தானா, டெலிபோனே ஒரு சிக்கு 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 தில்லானா தில்லானா. நான் கொடுத்து வச்சவே அதுக்கு தேங்க ஆத்தா வாசலுக்கு வந்தால் எதுவுமே நல்லா நடக்கும்.
மடுவில் கை வைக்காத மூடு வருது.
அப்போ நீங்கள் புலகங்க, நான் போய் செய்திட்டு வாங்கிட்டு வரேன்.
இல்ல மச்சான், என் தங்கச்சிக்கு நாடா
ஏல வேப்பாய மயனே, எனக்கு இது ஏன் மச்சான்
மச்சான்
இந்த விரலை எங்கனே பார்த்துருக்கேனே.
என்ன
காலையில் காலையில் சிவகங்கை பஸ் ஸ்டாண்டில் உளுந்த வடை பிச்சு திங்கிற விரல் மாதிரியே இருக்கு. என் சீட்டுக்கு முன்னாடி ஒரு விரல் வரும். டேய், என் குடும்பத்தில் நீ சாம்பல் அள்ளி போட்டாதடா.
சொப்பனம் கண்டிருப்பிய, அது வேற ஆளு.
அவங்க பேசுவாங்களா?
ஆ நல்லா பேசுமே மச்சான்.
அவங்க வாயால் என்னை ஒரு தடவை புச்சான்னு கூப்பிட சொல்லுங்க. புருஷன் யாரா அவன் மொட்டை நாக்குறாங்க.
மச்சான் என் தங்கச்சி இங்கிலீஷில் பேசணுமா தமிழில் பேசணுமா?
ஆங்கிலம் தெரியுமா?
ஆ நல்லா பேசுவாங்க, ஆங்கிலத்தில் பேச.
ஆங்கிலத்தில் பேச சொல்லுங்க.
My name is
கடவுள் அமைத்து வைத்த மேபி இங்கே பிங்கி அந்த வாய்ஸ் மாதிரி வருதடா. My name.
what is your name?
என்னடா அது யூரியா மூடியை பிரிச்சது மாதிரி சத்தம் வருது. டேய் என் நெஞ்சில், டேய் என் நெஞ்சில் ஈட்டியை பாய்ச்சிருக்கிறா. தமிழ்லையே அத்தான்னு சொல்ல சொல்லுங்க.
அத்தான்.
வேகத்தடையே அடிச்சு வச்சாடா. இப்படி ஒரு துண்டையை இந்த முண்டையை நீ பார்க்கலையாடா? நான் தொட்டா நெஞ்சு புண்ணாகுமே, உன் புண்மே நீ என்னாகும்?
நீ தொட்டால் நெஞ்சம் புண்ணாகுமே, நான் தொட்டால் உன் குஞ்சும் புண்ணா.
ஆ, எந்த இடத்தின் சுகமிக அதிகம் கண்டுபிடிப்பேன்.
கண்டுபிடிப்பேன், அந்த கண்டுபிடிப்பேன்.
ஓ வாடா நாசமா போக. ஸ்விம்மிங் ட்ரெஸ் போட்டு. அடே உன் குடும்பத்தை கல்யாணம் பண்ண எனக்கு இதாண்டி மிச்சா. டேய் ஏலே அறத்தாங்க முட்டை
இல்லைங்க, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க.
மயிறு மயிறு வாடா. ஏலே எனக்கு ஒரு அரை நாள் லீவு வேணும். ஏன்னா எனக்கு படபடன்னு வருதப்பா. என்ன இருங்கடா, என்னடா இது சீரியல் பருவம் போல மாதிரி வந்துக்கிட்டு
என் அழகை பார், என் அழகை பார்த்து அசந்து விட்டாயா மச்சான்? என் அழகை பார்த்து அசந்து விட்டாயா? என் மண்டமுடி எப்படி இருக்கிறது?
என்ன மச்சான், கல்யாணத்துக்கு முன்னாடியே என் தங்கச்சி
என்னடா அது ஸ்ரீரங்கம் ஆண்டாள் யானைக்கு வெட்டின மாதிரி இருக்கு மண்டையும் அது.
பியூட்டி பார்லர் நேற்று தான் போயிட்டு வந்துச்சு மச்சான்.
என்ன
பியூட்டி பார்லர்.
ஏன்டா பொத்த வேணாம் மக்க வேணாம் வா. என்னடா மொங்கு கலை சரிஞ்சது மாதிரி சரியுது. பத்துன்னு கேட்டுச்சடா. டேய் அதான் பொம்பளையா அல்லாத மண்டை, அது மண்டையே பாருங்க பீட்ரூட்டு சுரண்டுறது மாதிரியே இருக்குடா முடியாது. அடே உன் தங்கச்சியை கொண்டு போய் எரிச்சிரு.
ஐயோ, என் தங்கச்சியை பார்த்து ஊரே சிரிக்குதே.
ஏப்பா பொத்துப்பா மயிர் பையனா இங்கே பாரு, எங்கே சுற்றியும் அவன் உன் இடத்துக்கே வந்து காடியில் ஒன்றே நோண்டுவார்.
மச்சான், நீ தானே மச்சான் ரெண்டு புள்ள தாயா இருந்தாலும் பரவாயில்ல, என் புள்ள தங்கச்சிக்கு என்ன குறைச்ச? கல்யாணத்தை கோயிலில் வச்சுக்குவோம், வீட்டில் வச்சுக்குவோமாங்க.
சுடுகாட்டில் வை. இங்கே வா. ஆயிரந்தே இருந்தாலும் உன்னை வச்சு நான் சர்பத்து கடை ஓட்டாது கொல்லக்குடியில் உழைச்சிக்கிறேன்.
நல்லா புளிவீங்களா எலுமிச்சம்பழம்?
ஆனால் கடைக்கு ஒரு வய வர மாட்டானே. நீ வேற கண்ணே
என் இது எப்படி இருக்கு?
தங்கச்சி, இந்த அமெரிக்காவில் நீ படிச்ச இல்லம்மா, இந்த இங்கிலீஷ் முத்தம்னு ஒன்று கொடுப்பாங்களே, இந்த உதட்டோட உதட வச்சு.
அதான் கொடுத்தாங்க.
ஆமா, அந்த புடுத்தா தாய மச்சான்.
இந்தா கொஞ்ச நேரத்தில் அதை செஞ்சிடுறேன்.
பச்சை தண்ணி.
ஏழை கொண்டே வருவோம்டா. ஏய் மருதமணி ஒரு அளவு தான்டா. ஜெய் ஸ்ரீராம். கொஞ்ச நேரத்தில் தையல் போட தெரிஞ்சாடா இங்கே வாடா. ஏண்டா கத்தியும் பிள்ளைன்ற மாதிரி இருக்கிற மயிர் பல்லு இதை வச்சு உதட்டு விட லூசா. மருதமணி இந்த மாதிரி அவனை மறந்துட்டு கொண்டே வருவேன், விஷம் ஏறிடும். எங்கடா அந்த அண்டா தூரு? என்ன நடந்தாலும் நீ இரு. அப்படியே இருக்கான் பாரு, இளநீ வெட்டின மாதிரி.
ஏன் மச்சான் தங்கச்சி ஆளு சிறுசா ஆளு சித்தாளா இருக்கு, மடு மொழிக்கு தொங்குதே. என்ன கருமத்தை தெளிச்சாலும் நாசமா போக. இது தொட்டவனே நம்ம நம்மன்னு அரிக்குதடா. எப்பா கொல்லமுடியில் ஏலம் கேட்குறவ கேட்கலாம்ப்பா. அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு கேட்கலாம், எழுபது கேட்கலாம், எழுபத்தஞ்சு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம். தம்பி கேட்டேன் தம்பி கேட்டேன் வந்து டெய்லி சோஞ்சிக்கிட்டே இருக்கலாம். வா. என் பொண்டாட்டி ஒருத்தி இருக்கா. இது என்ன டோல்கட்டு கம்பி மாதிரி. ஜெயா
நீ புடிச்சு இழுத்துக்கலாம் மச்சான்.
அடி பாதகத்தி பூராமே ஒட்டா அவ ஒட்டு கொய்யாவா? என்னை ஏமாத்த பார்த்துட்டு நாசமா போட்டே.
தங்கச்சி சோனா
டேய் சோனாண்டா ஓனாண்டு
பேரை மாத்தி சப்புனா.
சப்பு.
கண்ணே ஆயிருந்தே இருந்தாலும் ஒரு பொம்பளை பாவத்தில் நான் விழுகக்கூடாது. இந்த அந்த கிழவை முடிச்சிருச்சு. சரிண்டா அது பொம்பளை இல்லைடா, அது கப்ளிங்கடா. என் மனைவி வர்றா, அவட்ட காமிக்க.
யாருங்க அது?
ஆயிருந்தா இருந்தாலும் நீ எனக்கு இளையதாரம். இளையதாரம் எங்கள் சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி இந்த பக்கம்லாம் இளையவடியா இளையவடியான்னு சொல்லுவாங்க. இவதே உங்க அக்கா கப்பு தேவடியா. அடுப்புல சிலிண்டரை பத்த வை.
ஐயோ தங்கச்சி சப்பு,
என்னைக்கு சாப்பிடுவீங்க வா.
பேரு சப்புனா வள்ளிங்க.
ஏண்டா குந்தாணி பையல, நான் முதல்ல இந்த குரங்கு பையில வேணாம்னு சொன்னேன்டா. இப்படி ஒரு கிளியை வளர்த்து இந்த குரங்கு கையில ஒப்படைக்கிறேடா.
எக்ஸ்கியூஸ் மீ மடு மேடம்.
தங்கச்சி எதுலமா குத்துது?
ஏலே இல்லை மேடம், கிளின்னு சொன்னீங்களே, இந்த கிளி யாரா தங்கம் யாரா தங்கம்?
ஐயோ கல்யாணத்துக்கு முன்னாடி ஐயா மச்சான் அப்படி கொடுமைப்படுத்துறானே.
வாடா காப்பாத்துறேன், அடிச்சு கொண்டு வருவா போலுங்க.
ஏலே ஒரு பக்கம் இறங்கிருச்சடா.
நான் அப்பவே சொன்னேன், நகை நட்டு போடாம கட்டி கொடுக்குறேன். அவன் என்னைக்கு இருந்து என்னை அடிச்சே கொல்ல போறான்.
சப்பு மாப்பிள்ளை ரொம்ப நல்லா நினைச்சேம்மா.
நீ தப்பு தப்பு, நீ வந்து தப்புடா. நான் அன்னைக்கே மாட்டேன்னு சொன்னேன்டா.
தங்கச்சி
ஆ அவன் கிர்னி பழத்தை சைஸா வைத்து என்ன கருமத்தை திணிச்சியோ.
அவன் மேல இவ்வளவு
தங்கச்சி சப்பு நேத்து வாந்தி எடுத்தி, அதுக்கு யாருமா காரணம்?
இவரு மாமா மாமா தான்
ஏண்டா அண்ணனை மாமான்றது என்னடா முறை? நான் தான் மச்சான் காரணம்.
மச்சான் மூணு மாசம் முழுகாம இருக்கா மச்சான்.
பூரா போட்டேன் மாமா.
என் தங்கச்சி இலை உடம்புங்க, அப்பக்கப்ப ஹார்லிக்ஸ் ஆப்பிள் வாங்கி உடம்பு தேத்துங்க.
அது என்ன தங்கியிருக்குன்னு ஸ்கேன் எடுத்து பார்த்தேன்.
ஆ
லேசாக உழவு வட்டி தங்கியிருக்கு. எப்படி வயிற்றுக்குள்ளே மாடு மிதித்து செகதி உள்ளே போயிடுச்சு மச்சான். இது உடம்புக்கெல்லாம் பிள்ளை வத்த மயிரை புடுங்க முடியும். இதுவே கண்டங்கரவ பாம்பு மாதிரி இருக்கடா. நான் என்ன ஆனால் பிள்ளை வரந்தா முத ஆஸ்பத்திரி அடிச்சிருவாங்க.
வளகாப்புக்காவது சொல்லி அனுப்புங்க.
ஏய் வளகாப்பு நடந்தா தானடா ஈய காப்பு ஒன்று போட்டு வரே வெளுத்திக்கிட்டு சுத்துறேன். என்ன வளகாப்பு இது? அப்படி செம்மந்திர நாள் ரெட்டை பிள்ளை ஈரக்கோழியும் தொப்புளையும் காணாம. தங்கச்சி நீ என்னத்தை தெரியுமா பார்த்த? ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கு?
நிலவ போலே பளபளக்குது, எனக்கு எனக்கு கிறுகிறுக்குது.
ஓஹோ ஓ ஏ
நிலவ போலே பளபளக்குது, எனக்கு எனக்கு கிறுகிறுக்குது.
ஓஹோ ஓ ஏ
பளபளக்குது, கிறுகிறுக்குது, பளபளக்குது, கிறுகிறுக்குது.
இந்தா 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 பாரு தெரியும்.
அட இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
அது எப்படி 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 கண்கள் பட்டதும் என்பது, கண்கள் பட்டதும் என்பது, பெண்மை என்பது வீடு தேடுவது, பெண்மை என்பது வீடு என்பது, பெண்மை என்பது வீடு சொல்வது, பெண்மை என்பது இந்தா இந்தா இங்கே பாரு புரியும். அட இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும். அட ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கு.
ஓ ஏ
ஏய், இந்தா இந்தா இங்க பாரு தெரியும்.
ரிமோட்டை மாத்தி கொடுத்தாய் வேற சேனல்.
கண்கள் பட்டதும்
அண்ணா, இவங்களுக்கு என்ன ஆரம்பிக்கிறது தெரிய மாட்டேங்குது, முடிவு தெரிய மாட்டேங்குது. இவங்க யாருங்க?
பாட்டை கேளு.
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, நினைப்பு வந்ததும் பிறப்பு வந்ததா?
அண்ணே படம் ஏற்றி விடுறேன். உன்னைய மாதிரி ஒரு தங்கச்சியை பார்த்ததுக்கு
அண்ணா
மச்சான் அப்படியே எனக்கு ரெண்டு படம் ஏற்றி விடுங்க, அச்சடிப்பு இருந்தா.
அண்ணா இவங்க யாரு?
அது கிலோ ரெண்டு ரூபாய்ன்னு வித்தாங்க.
ரெண்டு ரூபாயும் அதிகம் தானே.
உனக்காக கச்சக்கரோட வாங்கிட்டு
கிளுகிழுன்னு இந்த பளபளன்னு
ஏய்
எப்பத்தான் ஆரம்பிக்கும், எப்பத்தான் முடிவும்?
மாட்டு தடம் மாறுது.
என்னத்த
ஆயிரம் தான் இருந்தாலும் இது உனக்கு நாத்தனா.
எப்படி ஆயிரம் தான் இருந்தாலும் நாத்துனா?
இவர் ஏத்துனார், நீ நாத்துனார்.
அண்ணா எங்களை எனக்கு தெரியாம என்னென்ன ஏத்துறிய?
நேற்று பத்து மூடை நெல் ஏற்றுனேன், அதில் எப்படியோ அது குருணையை வந்து ஏறி
அது எப்படி நெல் ஏத்தன குருள் எப்படி ஏறும்?
ரைஸ் மில் பெல்ட் அந்த வச்சு நீ பத்து தங்கச்சி நான்
அண்ணா பறவை வேண்டுமா?
தங்கச்சி போய் பொத்துன்ற.
நாங்கள் அண்ணன் வாயை பார்த்து ஆளோலாம்
ஆடலாம்
சொல்லுங்க. ஏழை ஒரே ஆளை அரைஞ்சு விடுறேன். என்ன சாமி நோத்தா சாமி இப்படி வருது?
வகுத்த வலிக்குதுடா.
சப்பு.